அனைத்து உறவுகளுக்கும் காலை வணக்கம். வாங்க, நம்ம வீட்டில் சுறுசுறுப்பாக வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. இதோ காம்லான் ரெடி ஆயிடுச்சு, கார குழம்பு ரெடி ஆயிடுச்சு. தென் அவரைக்காய் போட்டால் கார குழம்பு இன்னைக்கு நம்ம வீட்டில். கேரட் பொரியல், பாவக்காய் வறுவல், சாப்பாடு எப்போதும் போல் தேங்காய் சட்னி. என்ன ஒன்றே செய்றீங்கிறீங்க? காலை நேரத்துக்கு இதுதான் நம்மளுக்கு ஈஸாக இருக்குது. இது இட்லி, இது எனக்கு ஜீரக தண்ணி. இவ்வளோ தான் நம்ம வீட்டில் இப்போதைக்கு சாப்பாடு முடிஞ்சிருக்கு. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? இதுதான் வந்து பசங்களுக்கு கேரட் சாதம், குட்டீஸுக்கு, பெரியவங்களுக்கு இன்னும் இன்னும் கலரணும். ஒருத்தவங்க சப்பாத்தியும் ஜாமும் கேட்டிருக்காங்க, அது ரெடி ஆகிட்டு இருக்கு. சப்பாத்தியும் ஜாமும். எங்கள் பெரிய பேரன் வந்து சப்பாத்தியும் ஜாமும் கேட்டிருக்கிறாரு, அதனால் அவருக்கு அது ஸ்பெஷலு. பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா இட்லி நல்லா இருக்கா? ஷேப்பெல்லாம் அழகாக இருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பாய் உறவுகளே, வாழ்க வளமுடன்.